இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்கள் நல்கும் இதயமே.
இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்கள் நல்கும் இதயமே.
உம்மை தேடி அருள் நாடி வருகிறோம், துயர் போக்கும் துணை நாடி வருகிறோம். உம்மை தேடி அருள் நாடி வருகிறோம், துயர் போக்கும் துணை நாடி வருகிறோம். இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்கள் நல்கும் இதயமே. எம்மை பாதுகாக்க அருகில் இருக்கிறாய், எம்மை காப்பாற்ற உள் உரைகிறாய். எம்மை பாதுகாக்க அருகில் இருக்கிறாய், எம்மை காப்பாற்ற உள் உரைகிறாய். நாளும் வழிகாட்ட முன் நடக்கிறாய், எங்கள் காவலாக பின் தொடர்கிறாய். எம்மை ஆசிர்வதிக்க என்றும் அருளால் நிரப்ப நாளும், எம்மை ஆசிர்வதிக்க என்றும் அருளால் நிரப்ப நாளும். என்னாலும் எம்மேல் அரணாகிறாய், என்னாலும் எம்மேல் அரணாகிறாய். இருதயமே இருதயமே இயேசுவின் திரு இருதயமே, இருதயமே இருதயமே நலங்கள் நல்கும் இதயமே.
ஜூன் மாதம் முப்பதாம் திகதி, பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வசனங்கள் பதினாறு முதல் முப்பத்தி மூன்று முடிய. மூன்று மனிதர்களும் எழுந்து சோதோமை நோக்கிச் சென்றார்கள். ஆபிரகாமும் உடன் சென்று அவர்களை வழி அனுப்பினார். அப்பொழுது ஆண்டவர், நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனா? ஆபிரகாமிடமிருந்தே வலிமை மிக்க மாபெரும் இனம் தோன்றும். அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக் கொள்வர். ஏனெனில் நீதி நேர்மை வழி நின்று என்னை எனக்கு கீழ்ப்படியும்படி தன் புதல்வருக்கும் தனக்கு பின் தன் வழிமரபினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவராகிய நான் ஆபிரகாமுக்கு வாக்களித்ததை அவன் நிறைவேற்றுவான் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆதலால் ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி, சோதோம் கொமோராவுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் எழும்பியுள்ளது. அவற்றின் பாவம் கொடியது. என்னை வந்தடைந்த கண்டன குரலின்படி அவர்கள் நடந்து கொண்டார்களா இல்லையா என்று அறிந்து கொள்ள நான் இறங்கி சென்று பார்ப்பேன் என்றார். அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள். ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். ஆபிரகாம் அவரை அணுகி கூறியதாவது: தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ? ஒருவேளை நகரில் ஐம்பது நீதிமான்களாவது இருக்கலாம். அப்படியானால் அதில் இருக்கிற ஐம்பது நீதிமான்களை முன்னிட்டாவது அவ்விடத்தை காப்பாற்றாமல் அழிப்பீரோ? தீயவனோடு நீதிமானையும் அழிப்பது உமக்கு ஏற்றதன்று. நீதிமானையும் தீ தீயவனையும் சமமாக நடத்துவது உமக்கு உகந்ததன்று. அனைத்துலகிற்கும் நீதி வழங்குபவர் நீதியுடன் தீர்ப்பு வழங்க வேண்டாமோ என்றார். அதற்கு ஆண்டவர், நான் சோதோம் நகரில் ஐம்பது நீதிமான்கள் இருப்பதாக கண்டால் அவர்களின் பொருட்டு முழுவதையும் காப்பாற்றுவேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் மறுமொழியாக, தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன். ஒருவேளை அந்த ஐம்பது நீதிமான்களில் ஐந்து பேர் குறைவாயிருக்கலாம். ஐந்து பேர் குறைவதை முன்னிட்டு நகர் முழுவதையும் அழிப்பீரோ என்றார். அதற்கு அவர், நான் நாற்பத்தி ஐந்து பேரை அங்கே கண்டால் அழிக்க மாட்டேன் என்றார். மீண்டும் அவர் உரையாடலை தொடர்ந்து, ஒருவேளை அங்கே நாற்பது பேர் மட்டும் காணப்பட்டால் என்ன செய்வீர் என்று கேட்க, ஆண்டவர், நாற்பது நீதிமான்களின் பொருட்டு அதனை அழிக்க மாட்டேன் என்றார்.
அப்பொழுது ஆபிரகாம், என் தலைவரே, நான் இன்னும் பேச வேண்டும், சினமடைய வேண்டாம். ஒருவேளை அங்கே முப்பது பேரே காணப்பட்டால் என அவரும் முப்பது பேர் அங்கு காணப்பட்டால் அழிக்க மாட்டேன் என்று பதிலளித்தார். அவர், என் தலைவரே, உம்மோடு அடியேன் பேச துணிந்து விட்டேன். ஒருவேளை அங்கு இருபது பேரே காணப்பட்டால் என அதற்கு அவர், இருபது பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்றார். அதற்கு அவர், என் தலைவரே, சினமடைய வேண்டாம். இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் என்னை பேசவிடும். ஒருவேளை அங்கு பத்து பேர் மட்டும் காணப்பட்டால் என அவர், அந்த பத்து பேரை முன்னிட்டு அழிக்க மாட்டேன் என்றார். ஆபிரகாமோடு பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார். ஆபிரகாமும் தம் இடத்திற்கு திரும்பிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என்னை பின்பற்றி வாரும். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்குச் செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீ என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, விவிலியத்தின் ஒரு சில பகுதிகளை பார்க்கின்ற பொழுது கடவுள் உண்மையிலேயே பாகுபாடற்ற தன்மை உள்ளவரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அவர் ஒரு சிலரின் சார்பாகவும் வேறு சிலருக்கு எதிராகவும் இருப்பது போல தெரிகின்றது. முதல் வாசகம் கடவுள் ஆபிரகாமின் சார்பாகவும் சோதோம் கொமோரா மக்களுக்கு எதிராகவும் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனா? ஆபிரகாமிடமிருந்தே வலிமைமிக்க மாபெரும் இனம் தோன்றும், அதன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக் கொள்ளுவர் என்று கடவுள் கூறுகின்றார். அது மட்டுமல்ல, ஆபிரகாமின் வேண்டுகோளுக்கு செவிமடுக்கும் பொருட்டு அவர் எந்த அளவிற்கு இறங்கி வர முடியுமோ அந்த அளவிற்கு இறங்கி வர முயலுகின்றார்.
நற்செய்தியில் தன்னை பின்பற்ற விரும்பிய ஒரு நபரை இயேசு நிராகரிப்பதையும் அதே வேளையில் இன்னொரு நபரை அவர் ஏற்றுக்கொள்வதையும் நாம் பார்க்கின்றோம். போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லி சீடத்துவத்தை விரும்பி தேடி வந்த நபரிடம் இயேசு நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி அவரை நிராகரிக்கின்றார். அதே வேளையில் தன் தந்தையின் அடக்கத்தில் அக்கறை கொண்ட நபரை தன் சீடராக இருக்கும்படி வலிந்து அழைக்கின்றார். இன்னும் சொல்லப்போனால், நீர் என்னை பின்பற்றி வாரும் என்று இயேசு அவருக்கு ஆணையிடுகின்றார். வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது கடவுள் ஒரு சில மனிதர்களின் சார்பாகவும் வேறு சிலருக்கு எதிராகவும் இருப்பது போல தெரிகிறது. மேலும் பன்னிருவரின் தேர்ந்தெடுத்தலை பற்றி மார்க்கு குறிப்பிடுகின்ற பொழுது இயேசு மலை மேல் ஏறி தான் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார் என்று எழுதுகின்றார். மார்க்கு மூன்று பதிமூன்று. மேலும் புனித பவுல் தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார், தமக்கு ஏற்புடையோரானோரை தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்தார் என்கின்றார். ரோமையர் எட்டு முப்பது. அன்புக்குரியவர்களே, விவிலியத்தின் இவை போன்ற பகுதிகள் கடவுளின் மகத்துவத்தை, sovereignty or supremacy of God, நிலைநாட்டுவது போல இருந்தாலும் இன்னொரு புறம் பார்க்கின்ற பொழுது கடவுளது பாகுபாடற்ற தன்மையை இப்பகுதிகள் கேள்விக்குட்படுத்துகின்றன. கடவுள் அனைவரின் சார்பாகவும் இருக்க வேண்டுமல்லவா? கடவுள் ஒரு சிலரின் சார்பாகவும் வேறு சிலரை நிராகரிப்பது போலவும் செயல்படுவது ஏன் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இக்கேள்விக்கான பதிலை நாம் இவ்வாறு கொடுக்க முயற்சிக்கலாம். கடவுள் அனைவரின் சார்பாகவும் செயல்படுகின்றார். இதுதான் உண்மை, இதுதான் கடவுளின் தன்மை. எனினும் கடவுள் தங்கள் சார்பாக இருப்பதை ஒரு சிலர் உணர்கின்றனர், வேறு சிலர் உணர்வதில்லை. கடவுள் தன் சார்பாக இருப்பதை ஆபிரகாம் உணர்ந்தார். ஆனால் சோதோம் கொமோரா மக்கள் கடவுள் தங்கள் சார்பாக இருந்ததை உணராது மட்டுமல்ல, தங்களது தீ செயல்பாடுகள் வழியாக தங்களை கடவுளுக்கு எதிராக நிலைநிறுத்தி கொண்டனர். எனவே கடவுள் சோதோம் கொமோரா மக்களுக்கு எதிராக இருந்தார் என்று சொல்வதை விட சோதோம் கொமோரா மக்கள் கடவுளுக்கு எதிராக இருந்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதேபோல இயேசுவால் நிராகரிக்கப்பட்ட நபர் மறைநூல் அறிஞர் என்று மத்தேயு குறிப்பிடுகின்றார். இயேசு இறுதி வரை மறைநூல் அறிஞரோடு போராடினார் என்பது நமக்கு தெரியும். எனவே மேற்கண்ட மறைநூல் அறிஞர் இயேசுவை பின்பற்ற விரும்பியது இயேசுவின் பால் ஈர்க்கப்பட்டா அல்லது வேறு எந்த உள்நோக்கத்துடனா என்கிற கேள்வி எழும்புகிறது.
அவரது உள்நோக்கத்தை உணர்ந்த காரணத்தாலேயே இயேசு அவரை நிராகரித்தார் என்று நாம் சொல்லலாம். அதே வேளையில் நீர் என்னை பின்பற்றி வாரும் என்று சொல்லப்பட்ட நபர் சீடர் என்று மத்தேயு குறிப்பிடுகின்றார். அதாவது அவர் இயேசுவோடு ஏற்கனவே தொடர்பில் இருந்தவர், இயேசுவினுடைய உளப்பாங்கை அறிந்தவர், இயேசுவின் சார்பாக செயல்பட்டவர். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமெனில், கடவுள் தன் சுய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப சிலரின் சார்பாகவும் வேறு சிலருக்கு எதிராகவும் செயல்படுவதில்லை. அவர் அனைவர் மட்டிலும் சமநிலையோடு நடந்து கொள்ளுகின்றார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்து எழச் செய்கின்றார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கின்றார். மத்தேயு ஐந்து நாற்பத்தி ஐந்து. எனினும் கடவுள் தங்கள் சார்பாக இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நபர்கள் ஒரு சிலர் மட்டுமே. அவ்வாறு உணர்ந்து கொள்ளாதவர்கள் கடவுளுக்கு எதிராக தங்களை நிலைநிறுத்தி கொண்டு தங்களது அழிவை தாங்களே தேடிக்கொள்ளுகின்றனர், அல்லது கடவுள் தங்களை நிராகரிப்பதற்கு தாங்களே காரணமாகி விடுகின்றனர். மன்றாடுவோமாக. இறைவா, எம் சார்பாக இருக்கும் உமது சார்பாக நாங்கள் செயல்பட எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, வரம் கொடுத்தாயே பணி வாழ்வில் நான் நிலைக்க. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா.
என் மீது ஏன் அன்பு நீ காட்டினாய்? இந்த ஏழை என் இதயத்தில் தீ மூட்டினாய். என் மீது ஏன் அன்பு நீ காட்டினாய்? இந்த ஏழை என் இதயத்தில் தீ மூட்டினாய். எனக்காக நான் வாழ்ந்த காலத்திலே, எனக்காக நான் வாழ்ந்த காலத்திலே என்னை வா என்று ஏன் சொல்லி கரம் நீட்டினாய்? வா என்று ஏன் சொல்லி கரம் நீட்டினாய்? என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. பலவீனம் என்னை விட்டு அகலும் என்றே என் பயம் நீக்கி கை சேர்த்து அழைத்து சென்றாய். பலவீனம் என்னை விட்டு அகலும் என்றே என் பயம் நீக்கி கை சேர்த்து அழைத்து சென்றாய். உன் அன்பை உணர்ந்திட்டே நான் மாறினேன். உன் அன்பை உணர்ந்திட்டே நான் மாறினேன். உன் அருளாலே உன் சீடன் நானாகினேன். உன் அருளாலே உன் சீடன் நானாகினேன். என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா.
பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, பணித்தாயே உன் அன்பை நான் கொடுக்க, வரம் கொடுத்தாயே பணிவாழ்வில் நான் நிலைக்க. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. என் நன்றி சொல்வேன் என் இறைவா, என்றென்றும் நன்றி என் தலைவா. அழைத்தாயே உனக்காக இறைவா, உந்தன் பணிக்காக அழைத்தாயே தலைவா.